Hi friends, welcome to Mann Vaasam channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஹெல்த்தியான சாப்பாடு தாங்க செய்ய போகிறோம்.
vazhaipoo Sadham செய்ய போகிறோங்க. இதை க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாழைப்பூ க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. இந்த பூ மாதிரி இருக்குது இல்லைங்களா, இதை எடுத்துட்டு நடுவில் இந்த மாதிரி ஒரு குச்சி மாதிரி இருக்கும், இதை எடுத்துடணும். அதே தான் இதே மாதிரி மற்றதெல்லாம் எடுத்துடணும். அவ்வளோதாங்க. இதே மாதிரியே எடுத்துட்டு நம்ம கட் பண்ணி மோரில் போட்டுக்கலாங்க. அல்லது ஜில்லுன்னு இருக்கிற தண்ணியில் போட்டிங்கன்னா வாழைப்பூ வந்து கருக்காது. இப்போ நான் வந்து மோர் எடுத்து வச்சுருக்கேன், இதில் கட் பண்ணி நான் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி இப்போ வாழைப்பூவை கட் பண்ணி இதில் சேர்த்துக்குங்க. அதை பாருங்க, மோரில் போட்டது வெள்ளையாகவே இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம இதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா இது லோ ஃப்ளேமில் வச்சு வறுக்கணுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, நாலுலேருந்து ஒரு அஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துக்குங்க. இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு மூணு வரமிளகாய் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் காரம் கூடுதலாக இருந்ததுன்னா ரெண்டு சேர்த்துக்குங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு கத்து கருவேப்பிலைங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது பொன் நிறமாக வறுத்து எடுக்கணும். இந்த சாதத்துக்கு வந்து இந்த பொடி தான் மெயினான ஒரு டேஸ்ட் கொடுக்குங்க. இப்போ நான் செய்கிற சாப்பாடு பார்த்தீங்கன்னா மூணு குழந்தைங்க சாப்பிட்ற அளவுக்கு நான் மசாலா ரெடி பண்ணுறேன். இப்போ நீங்கள் நிறைய செய்யணும்னா இது இந்த பருப்பு வகையெல்லாம் நீங்கள் கூடுதலாக சேர்த்து வறுத்து பொடி பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு வறு வறுப்பட்டது நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறுனது மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்துன்னு வந்துடலாங்க. திரும்பவும் கேஸ் ஆன் பண்ணிட்டு கடாய் வச்சுக்கோங்க. நான் இப்போ இது கடலை எண்ணெய் சேர்த்து தாங்க செய்கிறேன். கடலை எண்ணெய் சேர்த்து செய்யும்போது இந்த ரைஸ் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் இப்போ நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாங்க. கடுகு அரை டீஸ்பூன், உளுத்தம் பருப்பு அரை அரை டீஸ்பூன் சேர்த்து நம்ம அதை வெடிக்க விடலாம். இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு வெடிச்சிட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன். இது ரெண்டுத்தையும் சேர்த்துடலாங்க. இது கூடவே முந்திரி பருப்புங்க. முந்திரி பருப்பு கிராம் கணக்கெல்லாம் எதுவும் தேவை கிடையாது. தேவையான அளவுக்கு கொஞ்சம் போட்டுக்குங்க. இப்போ நான் மோர்ல இருந்து பிழிஞ்சு எடுத்துட்டேங்க இந்த வாழைப்பூ. இதை சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வாழைப்பூ வேகிறதுக்கு வந்து சீக்கிரமாக வெந்துடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. நீங்கள் வதக்கிறதுலேயே வெந்துடும். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த உப்பு மஞ்சத்தூள் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க. ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம பொடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த பவுடர் இதில் சேர்த்துக்கலாம். வேற எந்த மசாலாவும் தேவையில்லைங்க, இந்த மசாலாவே போதும். காரம் எல்லாமே நம்ம சேர்த்து இதில் அரைச்சிருக்கிறோம். வேற எதுவும் சே சேர்க்க தேவையில்ல. வாழைப்பூ முன்னாடி நம்ம வதக்கும் போதே நல்லா வெந்துடும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இந்த பவுடரை சேர்த்துட்டு லைட்டாக கிளறி விட்டால் போதும். இப்போ வடித்து ஆற வச்ச சாதத்தை இதில் சேர்த்துக்கலாங்க. நல்லா சாதத்தை சேர்த்துட்டு நல்லா வாழைப்பூ எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்குங்க. பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லான ஒரு ரைஸு. வாழைப்பூ வந்து குழந்தைங்களுக்குன்றது இல்லைங்க, பெரியவங்களுக்கு கூட அந்த வயிற்றுல இருக்கிற அழுக்கெல்லாம் எடுக்கிற தன்மை உள்ளது. வாரத்தில் ஒரு நாள்னாச்சும் வாழைப்பூ சாப்பிட்ணும். அவ்வளோதாங்க. மேலே வந்து பொடியாக நறுக்குன்னா மல்லித்தழையும் கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, வாழைப்பூ பொடி சாதம் ரெடி ஆகிடுது. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா mannvaasam சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.